ஹாய் ஹலோ, அனைவரையும் வருக வருக வரவேற்கிறோம். இது உங்கள் மொட்டைப்பாட்டு சேனல். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்பவுமே வழக்கம்தான், நம்ம கேள்வி கேட்குறதும் பாலா அவர்கள் பதில் சொல்கிறதும்.
பரட்டை பாலான்னு சொல்லுங்க.
பரட்டை பாலா, பரட்டை கொஞ்சம் கம்மியாயிடுச்சுல்ல, அதனால் பாலா ஆயிடுச்சு.
இல்லை வந்துடும், திருப்பி வந்துடும்.
சரி, சின்ன பரட்டை பாலா, ஓகேவா? சரி பரட்டை, இன்றைக்கி வந்து நம்ம எனக்கும் அதில் பெருசாக வந்து எப்படி சொல்லுவாங்க, கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஞானம்னு இல்லை, பெருசாக கேள்வி ஞானம்லாம் இல்லை, தெரிஞ்ச வரைக்கும் நான் கேட்குறேன். இஸ்ரேல் இருக்குல்ல, இதுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா இந்த காசா, ஏமனு, ஏமனா ஓமனா, ஈரானு, இந்த மாதிரி சில கண்ட்ரிஸ்லாம் வந்து அடிக்கடி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்கல்ல, அதுக்கான காரணம் என்ன?
ஆமாம், ஏமன் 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 பாலஸ்தீனம், ஈரான். இது உண்மையாகவே வந்து ஒரு கொஞ்சம் பெரிய வீடியோ தான் இது.
ம்
இதுக்கு இது நம்ம ஒரு வீடியோ போடணுன்னு இருந்தோம், பரவாயில்ல. சுருட்டை வந்து சுருட்டை புண்ணியத்தில் இன்றைக்கி போட போகிறோம் சுருட்டையோட கேள்வியை.
நன்றி நன்றி நன்றி.
அதாவது இஸ்ரேல் அப்படின்ற ஒருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சுற்று வட்டார நாடுகள் இருக்குல்ல, அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்தேரி.
ம் ஓகே,
இவங்க வந்து இவங்க பிழைக்க இவங்க வரத்துக்கு வந்து இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா இப்போ இன்னைக்கு நம்மளையே வந்து ஆள்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லப்படுது.
சரி, ஓகே.
அதை நானும் நேரில் பார்க்கல, நீங்களும் நேரில் பார்க்கல. ஸோ அது மாதிரி அவங்க சொல்ல போகிறாங்க. இப்போ எப்படி நம்ம உதாரணத்துக்கு எடுத்துனா நம்ம இலங்கை கதையை எடுத்துக்கலாம், சரிங்களா?
ம் ம் ஓகே.
சரி, நான் இப்போ அந்த டாபிக் வரல, இதில் ஒரு ஓரலாக ஒரு விஷயம் சொல்ல வரேன்.
ம்
ஒரு என் வீடு இருக்குது, இல்லை உங்கள் வீடு இருக்குது, சரிங்களா?
ஓகே.
ஒரு விருந்தாளியில் ஒரு நண்பரும் வராரு, வந்துட்டு நாளை பின்ன அவரே வந்து நம்ம வீட்டுக்கு முதலாளி ஆகுறாரு, சரிங்களா?
ஆமாம். ம்
இது யாருடைய தவறு?
இருந்த இடத்துல அலோவ் பண்ணுறவங்க தவறு தான் அது.
அதாவது வெளியிலேருந்து ஒருத்தன் வரானா, நீ பிழைக்க வழி இடம் கொடுக்குறியோ இல்லை தங்க இடம் கொடுக்குறியோ எது கொடுக்குறியோ, அவன் வந்துட்டு அங்கேயே வந்து முதலாளி ஆயிடுறான்.
ம்
அவன் தான் வந்து வல்லரசு மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இடத்த ஓனராக நிற்கிறான் அப்படின்னும் போது அதுக்கு முழு தவறு என்னோடது, உன்னோடது, நம்மளோடது, அப்படிதான் ஒத்துக்கணும்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
சரி, ஆனதாக ஆகிப்போச்சு, அடுத்து அவன் இதாக இருக்கான். சரி, ஒன்று என்ன பண்ணணும், இவ்வளோ தூரம் ஆனதுக்கப்புறம் ஒத்து வாழணும், ஊரோட ஒத்து வாழணும்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் வந்து கருப்பர்களை வந்து வந்தேரிகள் தான் சொல்லுவாங்க.
சரி.
ஆப்பிரிக்காவிலேருந்து வேலைக்காகவும் என்ன சொல் சில பல காரணங்களுக்காகவும் வந்தவர்கள் தான் வந்து கருப்பர் இனம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனால் அதே அமெரிக்கா வந்து ஒத்து வாழ்ந்தான். வாழ்ந்து என்ன பண்ணுறான், கருப்பர் இனத்தை சேர்ந்தவங்க அதிபர் பிரசிடண்ட் ஆகுறாங்க.
ஓகே. ம்
ஸோ ஒத்து வாழ்ந்ததுனா நீங்கள் அவன் உலகத்தில் வல்லரசுங்க.
ஆமாம்.
அவனும் கருப்பர்லாம் அடிப்போம், நாங்கள் இப்படி இருப்போம்னு சொல்லிட்டு நான் ஒரு தீவிரவாத இயக்கம், நாங்கள் வெள்ளைக்கார தீவிரவாத இயக்கம், நாங்கள் கருப்புக்கார தீவிரவாத இயக்கம்னு ஆரம்பிச்சிக்கல.
ம் ம்
இன்னைக்கு உலகத்திலே வந்து நம்பர் ஒன் முட்டாள்கள் எங்கன்னா மிடில் ஈஸ்ட், மத்திய கிழக்கு நாடுகளில் தான் இருக்காங்க.
புரியுது. ம் ம்
அதுதான் இப்போ நீ கேட்ட அந்த நாடுகள் தான் அவனுங்க.
ஓ.
ஏன்னா அவனுங்களுக்கு இருக்க மாதிரி எண்ணெய் வளம் அரபு நாட்டில் கூட கிடையாதுங்க.
ஆ.
இப்போ ஈரான், ஏமன் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய எண்ணெய் வளம் வந்து அரபு நாட்டில் கூட கிடையாது.
சரி.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க அதாவது அந்த எண்ணெய் வளத்தை வச்சு இவங்க நாடை வந்து டெவலப் பண்ணி மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்லாம் கிடையாது.
ம்
இவனுங்களுக்குள்ள குறுநில மன்னர்கள் மாதிரி நான் ஒரு நூறு பேர் ஒரு நூறு துப்பாக்கி இருந்தால் நான் ஒரு தீவிரவாத அமைப்பு, நான் ஒரு போராளி.
ஒரு ஆள்.
நீ ஒரு நூறு பேர், நீ ஒரு நூறு குண்டு வச்சிருந்தீங்கன்னா நீ ஒரு போராளி, நீ ஒரு தீவிரவாத அமைப்பு.
ம்
இதுக்கு பேர் வேறு ஹிஸ்புல்லான்னு, ஐயோ, நிறைய இருக்கும், அது சொல்கிறதுக்கே நமக்கே டைம் பத்துது. அதெல்லாம் மனப்பாடம் வச்சுக்கிறது வேற கர்மம்.
ம் ம்
அதாவது யாருக்குமே வந்து போராட உரிமை இருக்குதுங்க, அது தப்பே கிடையாது.
ம்
அதுக்கு வந்து யார் உதாரணம்னா நம்ம மகாத்மா காந்தி.
சரி.
அவர் மாதிரி போராளி உலகத்தில் யாருமே கிடையாது.
ம் ம்
அவர் கத்தி எடுத்து போராடல, கன் எடுத்து போராடல, வெடிகுண்டு எடுத்து போராடல, வெறும் கையில் ஒரு தடி கொம்பு வச்சுக்கின்னு அகிம்சா வழியில போராடினாரு.
ஆமாம்.
புரியுதுங்களா?
ம்
அவர் பின்னாடி பெரிய பெருந்திரளா மக்கள் போன ரீசன் அதுதான். நீ யார் கூப்பிட்டாலும் அன்பால போராடலாம் வா, நீ இந்த ஆயுதம்லாம் போராட வராது அப்படின்னாரு.
ம்
சிம்பிளா. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம இந்தியாவிலேயே உதாரணம் சொல்ல போனோம்னா ரெண்டு போராளிகள் தான் சொல்லலாம் சுதந்திரத்துக்கு. ஒன்று வந்து மகாத்மா காந்தி, இன்னொன்று வந்து நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்.
நேதாஜி.
சரிங்களா? என்னன்னா இவரோட பாதை அகிம்சா வழி, அவரோட பாதை ஆயுதம். ஆனால் இன்னைக்கு நம்ம ரூபா நோட்டு முத கொண்டு ஒரு ஒரு அரசு அலுவலகம் முத கொண்டு யாரோட ஃபோட்டோ இருக்குது? அகிம்சா வழியில் போனவரோட ஃபோட்டோ தான் இருக்குது.
அகிம்சையில்.
ஆயுதம் ஏந்தி போனதுங்க அவரை தப்பு சொல்ல வரல, அவரும் வந்து மாசா வீரமாக போராடினாரு. ஆனால் என்ன ஆச்சு, ரிசல்ட் என்ன ஆச்சு, அவர் எப்படி இறந்தாருன்றது கூட யாருக்குமே தெரியல.
ம் ம் தெரியல.
சரிங்களா? அதுக்காக சொல்ல வரேன். ஆஹ் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்காக போராடின ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், தியாகி அவர். புரியுதுங்களா? ஆனால் வந்து ஆயுதம் ஏந்தி போறதுனால அவரோட வழி எப்படி போச்சு, அவரோட மறைவு எப்படி ஆனதுன்னே வந்து இன்னும் நிறைய பேர் தெரியல. அவருடைய ஒரு நினைவு, சின்ன நினைவு சமாதி கூட இன்னைக்கு இல்லாமல் இருக்குது.
ஆமாம்,
அதுக்காக சொல்ல வரேன். அதனால வந்து எந்த ஒரு அமைப்பாகட்டும், இல்லை எந்த ஒரு இயக்கமாகட்டும், எந்த ஒரு போராளியாகட்டும், ஆயுதம் ஏந்தி போராடுறது வந்து முட்டாள்தனமான போராட்டம். அதோட முடிவு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி அழிவாங்கன்றது கூட தெரியாது.
இழப்பு தான் பெருசாக இருக்கும் அதில்.
இழப்பு அவங்க மட்டும் இல்லாமல் அவங்கள சுற்றி இருக்க லட்சக்கணக்கான பேர் வந்து அதால் இறப்பாங்க.
ஆமாம்.
அதுதான் இன்னைக்கு வந்து பாலஸ்தீனம், ஏமன், காசா இங்கெல்லாம் வந்துட்டு இருக்கு. காசான்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாடு நினச்சிருப்பாங்க. காசான்னு நிறைய நாடுலாம் கிடையாது. மொத்தமே வந்து உதாரணமாக சொல்ல போனால் ஒரு பாண்டிச்சேரி அளவு கூட இருக்காது. அதோடய வந்து ஒரு சின்ன ஒரு பகுதி தான் காசா.
ம் ம் ம்
அவங்களுக்கு வாழ்வாதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ளே போயிட்டு வேலை செய்கிறது தான் அவங்களுடைய வாழ்வாதாரமே.
ஓகே.
ஆனால் அவங்க வந்து இஸ்ரேலை எடுத்து போராடுறாங்க. இதுக்கு சப்போர்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதான் சுற்றி இருந்த அறமூலை இருக்கானுங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ஆறு அறிவுலாம் கிடையாது, ரெண்டரை மூணு அறிவு அந்த மாதிரி தான் கடவுள் கொடுத்துருக்காரான்னு தெரியல.
ம் புரியுது புரியுது. ம் ம்
ஆறு அறிவு வந்து அதெல்லாம் பண்ண மாட்டானுங்க. ஒன்றுமே இல்லைங்க. இப்போ உதாரணத்துக்கு அவனுங்கள மாதிரி இருக்கக்கூடிய அரபு நாடுகள் பார்த்துங்களேன், நம்ம சவுதி அரேபியா ஆரம்பித்து குவைத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லீடிங்கில் இருக்கான். குவைத் வந்து அவனுடைய வேர்ல்டுலேயே வந்து குவைத்தோட கரன்சி தான் லீடிங் கரன்சி.
ஆமாம்
புரியுதுங்களா? ஆ என்ன அவனுக்கு இன்கம்னா ஆயில் தான்.
ஆமாம்
ஆயில் தாண்டி குரூட் ஆயில் தாண்டி வேறு இன்கம் கிடையாது. அவன் வந்து நான் போர் போடுறேன், இவங்கள சண்டை போடுறேன், எங்களுக்குள்ள போராளி இயக்கம் பத்து போராளி இயக்கம் இருக்குது, ஆளு நானே கவர்மெண்ட்டே அலோவ் பண்ணி மிடில் ஈஸ்டில் கவர்மெண்ட்டே அலோவ் பண்ணி இந்த போராளி இயக்கங்கள் மாதிரி நான் அலோவ் பண்ணுற தீவிரவாத இயக்கங்களுக்குன்னு பண்ணேன்னா எப்படி லீடிங்கில் இருக்க கரன்சி வேல்யூ வேர்ல்டு லாஸ்ட்டுக்கு போயிடும்.
ஆமாம்.
அது அவனுக்கு தெரியும். ஆயில் இன்கம்ல இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி வந்து என்னன்னா கண்ணாடி மாலைக்குள்ளே இருக்க மாதிரி வெளியே இருக்கவங்க கல் எறிஞ்சாலும் சரி, உள்ளே இருந்து கல் எறிஞ்சாலும் சரி, லாஸ் வந்து அவனுக்கு தான்.
ம் ம். ஆமாம்.
இதை கரெக்டாக தெரிஞ்சிருக்க அரபு நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலையை அவங்க பார்க்குறாங்க. தொழில்துறையில் ஒன்றுமே இல்லைங்க. ஒரு எழுபது வருஷம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இன்கம் இல்லாத அரபு நாடுகள் வந்து இன்னைக்கு வான அளவுக்கு கட்டடங்கள் கட்டி உயர்ந்திருக்குன்னா என்ன ரீசன்? அவங்க வந்து இருக்கிற ஆயில் வளத்தை கரெக்டாக பயன்படுத்தின்னு கரெக்டாக வளர்ந்து போகிறாங்க. அவங்க மக்களுடைய வாழ்வாதாரத்தை வளர்த்துட்டு இருக்கானுங்க.
ம்
இங்கே இருக்க கம்பு நாட்டிங்க இருக்கானுங்க பாருங்க, இவங்களுக்கு அறிவே ரொம்ப கம்மி. அதான் சொல்கிறேன், உலகத்திலே மாங்கா மாடின முட்டாளுங்க யாருன்னா இவங்களை தான் சொல்ல முடியும்.
ம்
அவ்வளோ ஆயில் வளத்தை வச்சுக்கின்னு உள்நாட்டுக்குள்ளேயே சண்டை, அத்தை நாட்டுக்குள்ள சண்டை, நாங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்த இப்படி பண்ண என்ன சாதிக்க போறீங்க, என்ன பண்ண போறீங்க? அதனால வந்தான் பாலஸ்தீன் வந்த ஏரியாவே இருக்கட்டுங்க, வந்தான் டெவலப் ஆகிட்டான்.
<laughs> ம்.
இன்றைக்கி வந்து அவங்ககிட்ட இருக்க டெக்னாலஜி உலகத்தில் வேறு அமெரிக்கா கிட்ட கூட கிடையாது. வல்லரசு நாடு அமெரிக்கா கிட்ட கூட அவங்க கூட சண்டை போட்டுனா ஜெயிக்க முடியும்.
ஆ.
என்ன பண்ண போறீங்க நீங்கள்? எவ்வளோ மக்களை சாவடிப்பீங்க இன்னும்?
ம்
இதோட தவறு வந்து முழுக்க முழுக்க வந்து என்ன கேட்டால் பாலஸ்தீன தவறுன்னு சொல்ல மாட்டோம். உடனே சில பேருக்கு வருவோம், நீ பாலஸ்தீன ஆதரவு காரணம் இவனா அவனு.
ம் ம் ம்
ஏன்னா நம்ம பாலஸ்தீன எனக்கு மாமா மச்சா மாதிரி, நேத்தன்யாக்கு வந்து என் சொந்தக்கார மாதிரி இது அப்படிலாம் கிடையாது.
ம்.
அவன் நீ வளர்ந்து ஒரு இடத்துல இருக்கான், வளர விட்டு நீ தான் உன் மண்ணில் இடம் கொடுத்து நீ தான் உரம் போட்டு அவனை வளர்த்துட்ட. இப்போ எப்படி அமெரிக்காவில் வந்து கருப்பர் ஈக்குவலாக வளர்ந்துருக்கான், அவன் கூட சேர்ந்து வா எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆட்சி புரிஞ்சு நீ அதிபராரு கருப்பர் இனத்தில், அந்த மாதிரி கூட அப்படி கலந்து வாழுங்க, ஊரோட ஒத்து வாழுங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
நம்ம பக்கத்து நாடு ஆரம்பத்தில் எடுத்து பாருங்க என்ன ஆச்சு. நான் வந்து பயங்கர சப்போர்ட்டருங்க எல்டிடி அந்த நம்ம ஈழத்தமிழர்களுக்கு, சரிங்களா, பயங்கர சப்போர்ட்டர் நான்.
ம்.
ஆனால் வந்து ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் செத்தாங்க. செய்தி தான் நம்ம காதுக்கு வந்தது. நம்மளால போய் என்ன பண்ண முடிஞ்சுது?
ஆமாம், ஒன்றும் இல்லையா?
ராஜபக்சே நீ நீங்கள் வந்து கத்த தான் முடியும், என்னத்தை கிழிக்க முடியும்? அங்கே போய் செத்தாங்க, என்ன பண்ண முடியுது?
ம்
குழந்தையிலேருந்து கிழவ கிழவி வரும் செத்தாங்க, என்ன பண்ண முடிஞ்சுது? புரியுதா?
ம்.
இதுவே அவங்க வந்து இந்த மாதிரி போராட்டம்லாம் இல்லாமல் அவங்களோட அவங்க வந்து வேணாம்னு சொல்ல, எலெக்ஷனை நில்லு, ஒத்து வாழ், நீ எம்பியாவு எம்எல்ஏவு முடிஞ்சால் அதிபராக கூட ஆயிக்கோ, அதை தான் சொல்கிறாங்க.
ஆமாம்.
இதுதான் எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு இருக்குது. ஆனால் நம்மளாக தான் வந்து நான் தனி, நான் வந்து தமிழன் தனி, நான் தெலுங்கன் தனி, நான் மலையாளம் தனி, நான் இஸ்ரேல் தனி, நான் காசா தனி, அதெல்லாம் வேண்டாங்க. ஊரோட ஒத்து வாழ்ந்தா எல்லாருக்குமே வளர்ச்சி, எல்லாருமே நல்லா இருக்கலாம். நம்ம சுற்றி இருக்க மக்களும் நல்லா இருப்பாங்க, நாடும் நல்லா இருக்கும், பொருளாதாரமும் வளரும். அவ்வளோதான். விட்டு குத்து வாழுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் சிம்பிளாக சொல்ல போனால்.
<laughs> புரியுது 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 புரியுது.
இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா சொல்லட்டும் உனக்கு?
அது அந்த மனப்பான்மை எப்போ வரும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும்.
அதுக்கு வந்து கல்வி ரொம்ப கம்மி. இப்போ நான் சொன்ன அந்த சுற்றுற சுற்றி இருக்க கண்ட்ரியெல்லாம் அவங்களுக்கு கடவுள் வந்து ஆயுள் வளத்தை கொடுத்த அளவு கல்வி அறிவு கொடுக்கல.
ம் ம்.
ஒன்று, கல்வி அறிவு நல்லா வந்துருச்சுன்னா வந்து ஓரளவுக்கு வந்து அவங்க கொஞ்சம் மாறிடுவாங்க, ஓரளவுக்கு மாறுவாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் பொது அறிவு வளர்த்து வளர்த்துக்கணும், வேறு ஒன்றுமே இல்லை.
ஓகே, இந்த உலக அமைப்பெல்லாம் இருக்குல்ல, இந்த ஐநா மாதிரி இதுக்கெல்லாம் இருக்குல்ல இருக்குல்ல ம் அவங்கெல்லாம் வந்து இதில் தலையிட்டு எதுவும் பண்ண முடியாதா, பேச முடியாதா?
இல்லை, அதை பண்ணாலும் அவனுக்கு என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு நாட்டுக்குள்ளே இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, பாலஸ்தீன் எடுத்துங்க, இன்னைக்கு ஒரு பேர் தெரிஞ்சு ஒரு பத்து தீவிரவாத அமைப்பு இருக்குது அந்த நாட்டுக்குள்ளேயே.
ம் ம்.
எனக்கு பேர் வெளிங்க நம்ம இங்கே தெரிஞ்சு இன்னும் தெரியாமல் அங்கே வந்து தெருக்கு தெரு ஒன்று ஒன்று இருக்கும் போல்.
ஓகே. ம்
ஏன்னா அவங்க அரசாங்கமே வந்து அவ்வளோ ஊக்குவிக்கிறாங்க. நீங்கள் வந்து ஆயுதம் ஏந்தி நீ போராடு, இங்கெல்லாம் நீ ஒன்றும் இல்லை, நானும் நீ நீ கன்று எடுத்துக்கின்னு மவுண்ட் எடுப்பாங்க போயா, அவ்வளோதான், வெளியே வர முடியாது.
ம் ம்
நம்ம அவ்வளோதான். இதுதான் வந்து நம்ம அரசாங்கம், புரியுதுங்களா?
புரியுது.
அங்கே அப்படி கிடையாது. நீ கண்ணு ஏந்தி போராடு இருந்தா என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அந்த மாதிரி விட்டு அவங்களே வேடிக்கை பார்க்குறாங்க.
ம்.
அதாவது என்ன சொல்ற, பாம்புக்கு அவங்களே வந்து பால் ஊற்றி வளர்த்து வளர்த்து விட்டு அது என்ன பண்ணும், உள்ள அவங்களையும் கொத்தின்னு அத்தவங்களையும் கொத்தின்னு அந்த கதை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இது இது வந்து அவங்க தான் இதை உணரணும். அந்த அரசாங்கம் தான் வந்து இது ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுத்து ஃபர்ஸ்ட் அவங்க வந்து தீவிரவாத அமைப்புகளை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். அந்த தீவிரவாத அமைப்புகள் அவன் நாட்டுக்கு பக்கத்து நாட்டுக்கு வந்து ஒன்றும் இல்லைங்க, சம்மந்தமே இருக்காது. இது இந்தியாவுக்கு வர கப்பலை வந்து அட்டாக் பண்ணுறானுங்க.
ம்.
இத்தாலியிலேருந்து இந்தியாவுக்கு வருது, அந்த கப்பலுக்கும் அவனுங்க நாட்டுகளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அங்கே போகிறானுங்கன்னா இந்த மிசைல் அடிச்சு இந்த கப்பல் அடிக்கிறானுங்க. இங்கே அடிச்சோட என்ன ஆகுது?
ம்.
ஷேர் மார்க்கெட்ஸ் டவுன் ஆகுது. இதில் வந்து பொருளாதார அரசியலும் வேறு இருக்குது.
ம்.
இப்போ அந்த ஒரு நூறு பேர் வச்சு ஒரு அமைப்பு இருக்குல்ல, அவன் இன்னைக்கு ஒரு மிசைல் அடிக்கிறான்னு வச்சுங்களேன், இதை சுற்றி இருக்கக்கூடிய உலக பங்குச்சந்தை பாதி பங்குச்சந்தை வந்து மைனஸ் ஆகும்.
ஆமாம். ஓ.
மைனஸ் ஆச்சுன்னா ஷார்ட் செல்லிங்கிற ஒரு இதில் வந்து சில குறிப்பிட்ட குறுக்கு மூளை உள்ளவர்கள் சம்பாதிப்பாங்க, ஹிண்டன்பர்க் கம்பெனி மாதிரி.
ம். ம். ஆ.
அதுக்கும் இதை பயன்படுத்துறானுங்க. இதெல்லாம் இவனுக்கு தெரியாது. இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிங்க அவனுங்க சாவறானுங்க தவிர அவனுங்க சாவறதை வச்சு அத்தவங்க சம்பாதிக்கிறான்றது அவனுக்கு தெரியாது.
ம்.
உண்மை.
ம்.
அது மாதிரி ஷார்ட் செல்லிங். இன்னைக்கு வந்து நான் வித்துருவேன், சரிங்களா?
ஓகே.
இன்னைக்கு நான் ஒரு பொருளை வித்துருவேன், ஒரு ஷேரை வித்துருவேன். இவனுங்களை வந்து நைட்டு நீ பாம்பு அடி, ராக்கெட்டில் லான்ச் அடி சொல்லிட்டு நான் நீங்கள் வித்துருவேன்.
ம்.
இவங்க நைட் அடிச்சோம்னா காலைல பங்கு சந்தையில் ஓப்பன் ஆகும்போது என்ன ஆகும்னா மைனஸ்ல ஓப்பன் ஆகும்.
ஓகே.
அப்போ நான் வாங்குவேன்.
ம். ம்.
அதாவது நான் ஆயிரம் ரூபாய் விற்றுட்டு பத்து ரூபாய் வாங்குவேன். அப்போ எனக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா லாபம், சரிங்களா?
புரியுது புரியுது. ம்.
நான் எடுத்துன்னு போவேன். இவனுங்க இந்த மண்ணாங்கட்டி மூளை இல்லாமல் பண்ணானுங்க பாருங்க, அவனுங்களை மிசல் அச்ச பதில் நாடு வந்து அவனை அடிச்சு காலி பண்ணோம்.
ம். ம்.
அவனுக்கு ஏன் எதுக்கு நம்மளை அடிக்க சொன்னாங்க, அதனால எவன் சம்பாரிச்சிட்டு போனாங்க கூட தெரியாமல் சாவானுங்க.
ம்.
இதுதான் நடந்துட்டு இருக்குது. இது கூட பாவம் பெண்கள், குழந்தைகள், அப்பாவி மக்கள்லாம் வந்து அநேகமாக சாவறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ அந்த இது பார்க்கும்போது கண்ணில் தண்ணி வரும், என்னப்பா இவ்வளோ நடக்குது கடவுளே அப்படின்ற மாதிரி.
ம்.
ஆனால் இது வந்து மூளை வளர்ச்சி இல்லாத அவங்களால பாவம் அந்த நிகழ்ச்சி நடக்குது, சரிங்களா?
புரியுது புரியுது புரியுது.
இது இது வந்து உலக அரசியலுங்க, பொருளாதார அரசியல். இது உனக்கு தெரிய மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? நம்ம இங்கே தான் நம்ம மக்களுக்கு தான் சொல்ல முடியும். அவங்களுக்கு தமிழ் தெரிஞ்சால் பார்த்துக்கிட்டோம். ஆயுதத்தெல்லாம் விட்டு அகிம்சா போராடுங்க. அரசியல் அரசியல்னா என்ன சொல்றது, ஒன்று சாக்கடை அப்படிலாம் கிடையாது. தேர்தலில் நில்லுங்க, மக்களை சந்திங்க, அங்கே போராடுங்க, அங்கே உங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லுங்க.
ம்.
அதை விட்டு நான் கண்ணு ஆயுதம் வந்தீங்கன்னா எத்தனை நாள் நீ ஆயுதம் வந்து என்ன பண்ணுவீங்க? ஆயுதம் வந்து எவனா ஒருத்தன் இன்னைக்கு ஜெயிச்சு ஒரு இடத்துல நிலையான வந்து இப்படி உட்காந்துருக்கேன்னு சொல்ல சொல்லுங்களேன். இல்லை இந்த மக்களுக்கு இத்தனை பேர் நல்லதாக இருக்குன்னு சொல்ல சொல்லுங்களேன்.
கிடையாது. ம். ம்.
எந்த ஆயுதம் வந்து போராதியும் போ போராளியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிலைச்சு நின்று சரித்திரம் கிடையாது. அவனை சுற்றி வாழ்ந்தவங்களும் அஞ்சு தான் சரித்திரம் வந்துருது, ரெக்கார்ட் வந்துருது, சரிங்களா?
புரியுது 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 புரியுது. நல்ல விளக்கம், நல்ல விளக்கம் பரட்டை அவர்களே. சரி, நான் கூட ஒரு நாள் இதெல்லாம் தெரியாமல் இருந்தேன். எங்கேயோ ஏதோ நடக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பாதிப்புன்ற மாதிரி தான் இருந்தது. இங்கே எங்கேயோ ஒரு நடந்தாலும் அது உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுக்கும் வந்து பொருளாதார ரீதியாச்சும் ஒரு இழப்பு இருக்குன்றதை புரிய வச்சிங்க.
கண்டிப்பா இது இது யாரையும் பார்த்து தெரிஞ்சது. இவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அரபு நாடுகளை பார்த்து தெரிஞ்சினாலே நல்லது அவனுக்கு. நம்ம வந்து என்ன உன்னை பார்த்து இந்தியா பார்த்து இல்லை, பக்கத்துல இருக்கிற அரபு நாடை பார்த்து கத்துக்கலாம் அவனுங்க.
ம்.
அவங்க அவங்களோட பங்காளிகள் மாதிரி தான் வச்சுங்களேன் அவங்கெல்லாம். ஒரு குவைத்தெல்லாம் பாருங்களேன், குவைத் எங்கேயாவது நியூஸ்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த நாட்டோட போர் போச்சு, அங்கே கண்ணு சுட்டு வந்தாங்க, பாம்பு போட்டாங்கன்னு.
இல்லை இல்லை இல்லை.
ஆனால் அவன் கரன்சி தான் இன்னைக்கு உலகத்துல லீடிங்கு.
ஆமாம்.
அவன் தான் இன்கம் வெறும் ஆயில் தாங்க, குரூட் ஆயில் தாங்க இன்கம்.
ம்.
இதை பார்த்து அவன் கற்றுக்கலாங்க.
ஆ, அது கூட தெரியாத முட்டாளா இருக்கிறாங்க, என்ன பண்றது?
நல்ல நல்ல விளக்கம் பரட்டை பாலா அவர்களே, கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி. நண்பர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது பரட்டை பாலா, சுருட்ட வினோத்.